அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போகுதுங்க. இந்த ராகுவும் கேதுவும் நம்மளோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வர போறாங்க. நீங்க இவ்வளோ நாள் என்னுடைய கஷ்டங்கள்லாம் வந்து தீரவே தீராது, என்னோட வாழ்க்கையே இப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி நீங்க ரொம்ப உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு அதுல ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே மாத்தி நீங்க வந்து என்ன ஒரு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசையை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு காலமாவும் இந்த காலம் இருக்கும். அதே போல என் வாழ்க்கை ரொம்ப நல்லா தான் இருக்கு, எனக்கெல்லாம் ஒரு கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சில தடைகளையும் உங்களோட வாழ்க்கையில வந்து கொண்டு வர போகுது. அதனால சில பேர்லாம் வந்து என்னோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கு, வேலை நல்லா இருக்கு, சேலரி நல்லா வந்துட்டு இருக்கு, இதை நம்பி நான் வந்து ஒரு லோன் போடலாம்னு நினைச்சிருக்கிறேன், ஒரு பெரிய பெரிய கமிட்மெண்ட்ஸ்குள்ள வந்து போய் நம்மளா வந்து மாட்டுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரியான காலமாகவும் இது இருக்கும். அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமா தான் இருக்குதா, எந்த விஷயத்த நான் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியா இருக்கும். அதனால நம்ம இப்ப சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் மறுபடியும் இந்த விஷயத்த ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லபடியா இருக்கும். சரி, இந்த ராகுவும் கேதுவும் என்ன அவ்வளோ பெரிய மாற்றத்தை வந்து கொடுத்துருவாங்களா? ஒரு சனி பெயர்ச்சி அப்படிங்கறத நம்ம வந்து பார்த்து ரொம்பவே பயப்படுறோம். ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மூலமா நமக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த ராகுவும் கேதுவும் யாரு, இவங்க வந்து அப்படி என்ன ஒரு நல்ல விஷயத்த நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? அதுக்கு அவங்க யாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாற்கடல்ல இருந்து வந்து அமிர்தத்தை எடுக்கிறாங்க. அந்த அமிர்தத்தை வந்து தேவர்கள் எல்லாருமே குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அசுரர்கள் நாங்களும் தானே இருந்தோம், அதனால எங்களுக்கும் அமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதுக்காக வந்து போராடுறாங்க. அப்போ தேவர்கள் எல்லாருக்குமே வந்து கொடுக்குற மாதிரி விஷ்ணு வந்து ஒரு மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. இந்த மாதிரி கதைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கதையில தேவர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த அமிர்தத்தை கொடுத்துட்டே வரும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல ஒரு அசுரன் வந்து தேவருடைய உருவம் எடுத்து நடுவுல வந்து இருந்துடுறாரு. வந்து அந்த அமிர்தத்தை வாங்கி பருகவும் செஞ்சிடுறாரு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய தலையை வந்து துண்டிக்கிறாங்க. ஆனா அமிர்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாகா வரம் அப்படிங்கறது அதுல இருந்து கிடைக்கும். அதனால அந்த அசுரனுடைய தலைக்கு வந்து ஒரு பாம்பு உடம்பும் அவருடைய உடம்புக்கு ஒரு பாம்பு தலையும் வந்து கிடைச்சிருது. இந்த மனித தலையும் பாம்பு உடலும் கொண்ட இந்த உருவத்துக்கு வந்து ராகு அப்படின்ற பெயரும், பாம்புடைய தலை மனிதனுடைய உருவம் கொண்ட இந்த ஒரு உருவத்துக்கு கேது அப்படிங்கிற பெயரையும் வந்து கொடுத்தாங்க. இது மூலமா நீங்க இந்த கதையை வந்து நம்புறது ஏத்துக்கிறது அது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனா இது மூலமா வந்து நமக்கு ஒரு விஷயத்த கன்வே பண்ணிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து மற்ற விலங்குகளை காட்டிலும் மனிதர்களுக்கு வந்து ஆசை ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மனுஷங்க அப்படின்னா நிறைய அவங்களுடைய தேவைகள் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போகும்.
அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது வந்து அடைய மாட்டாங்க. இதுக்கப்புறமா இன்னும் என்ன, இதுக்கு மேல எனக்கு இன்னும் வேணும், நான் வந்து எதிர்காலத்துக்காக நான் இந்த விஷயம் பண்ணணும் அந்த விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தேவை தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகரிச்சுட்டே போகும். இதே குணத்தை வந்து இந்த ராகுவுமே வந்து நமக்கு கொடுத்துருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராகு ஏதாவது ஒரு கிரகத்தோட ரொம்பவே வந்து இணைப்புல இருக்கு, அப்படி இல்லைன்னா வந்து ராகு ரொம்பவே ஆதிக்கமா இருக்கு உங்களுடைய ஜாதகத்துல அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தை கொண்ட நபரா இருப்பீங்க. இப்போ அப்படியே கேதுவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நேர்மாறா எனக்கு எதுவுமே வேணாம், எது மேலேயுமே எனக்கு பற்று இல்லை, நான் வந்து எனக்கு இதெல்லாம் வேணாங்க, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் வேற எதுக்கு போறேன், இவ்வளோ நாள் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலே வந்து ஒரு சனி கூட கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த வேலையில வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எனக்கு அது கிடைக்கவே இல்லை, எனக்கு அது வேண்டாம் இப்படின்ற மாதிரி தோன்றது. ஸோ இந்த மாதிரி எந்த பிளானட்டோட கேது வந்து சேருதோ அது சார்ந்த ஒரு விரக்தியை வந்து நம்ம மனசுல உருவாக்கி கொடுக்குங்க. அதனால இது வந்து உங்க பிறப்பு ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா அது அதிகமா வேலை செய்யும். ஆனா என் பிறப்பு ஜாதகத்துல இந்த மாதிரி ராகுவோ கேதுவோ எந்த ஒரு கிரகத்தோடையுமே வந்து சேரவே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நடப்பு கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா? சோ நடப்பு கோச்சார கிரகங்களை வந்து பார்க்கும்போது ராகுவோ கேதுவோ எந்த கிரகத்தின் மேல வந்து பயணம் செய்தோ அது சார்ந்த பிரச்சனைகள், அது சார்ந்த நன்மைகளை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்குங்க. அதனால மொத்தத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இந்த இடத்துக்கு வருது. ஸோ இப்ப மேஷம்னு எடுத்து மீனம் வர ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வருது, 8ஆம் இடத்துக்கு வருது, 7ஆம் இடத்துக்கு வருது அப்படின்னு அந்த பாவகம் சார்ந்த விஷயத்தை வந்து அதிகப்படுத்துறது, இல்லைன்னா அதுல தடையை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி வந்து பண்ண போகுதுங்க. இதே இந்த கட்டத்துல வந்து உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அது சார்ந்த விஷயத்திலேயே நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது, அது சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு நன்மை நடக்கிறது, இவ்வளோ நாள் நடக்காத விஷயங்களை நடத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் சேர்ந்து நீங்க வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலயுமே வந்து இந்த கிரகங்கள்லாம் எங்க இருக்குது அப்படிங்கறத பார்த்துக்கோங்க. நடப்பு ராகு கேது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்குமே வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடக ராசி பொறுத்த அளவுல இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து இவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடகத்தை பொறுத்தவரை இதுவரை 9ஆம் இடத்துல இருந்த ராகு இப்ப இவங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வராரு. இதனால இவங்க இவ்வளோ நாள் சில விஷயத்த வந்து தள்ளி போட்டிருப்பாங்க, இல்ல யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி அதை வந்து ஒரு ஹிடன் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த விஷயத்த வந்து இப்ப வெளிக்கொண்டு வர்றது. நீங்க இவ்வளோ நாள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து செய்யாம வச்சிருக்கீங்க, ரொம்ப நாளா வந்து ஒரு கடமையை நீங்க வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ அந்த கடமையை வந்து செய்ய வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அது போக உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியா நீங்க வந்து நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்து நீங்க வந்து இந்த விஷயத்த பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி பல அறிவுரைகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆனா அது சரியான அறிவுரை தானா அப்படிங்கிறத மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஏன்னா எவ்வளவு தூரம் உங்களுக்கு வரவுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகுமோ அதே போல செலவுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால தேவையான செலவு தானா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நீங்க செலவு பண்ணீங்கன்னா பெரிய அளவு பிரச்சனைகள் எதுவும் இல்லைங்க. அதே போல இப்போ குடும்ப அளவுல வந்து பாத்தீங்கன்னா இதுவரை நீங்க ரொம்பவே ஸ்மூத்தா போயிட்டு இருந்தது அப்படின்னு நினைச்சு அந்த குடும்ப வாழ்க்கையில ஏதாவது சில பிரச்சனைகள் வந்து வரும். ஏன்னா கேதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. அதனால உங்களுடைய நெருங்கிய உறவுகள் கிட்ட நீங்க பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை வந்து பார்த்து பயன்படுத்தினீங்கன்னா பெரிய அளவு சிக்கல் எதுவும் இல்லைங்க. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கும்போது இப்ப திருமணம் ஆனவங்களா இருக்கட்டும், திருமணம் ஆகாதவங்களா இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட வந்து ஏதாவது சில கருத்து வேறுபாடுகள் வர்றது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு நிச்சயமா உண்டு. திருமணம் ஆனவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் மூலமா வந்து மன கஷ்டம் வர்றது, மனைவி மூலமா வந்து மன கஷ்டம் வர்றது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. அதனால ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லா இப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ரொம்ப ரிலேஷன்ஷிப் நல்லா தான் போயிட்டு இருக்கு. யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொன்னாங்க அப்படிங்கிறத நம்பிட்டு நீங்க போய் உங்க கணவர்கிட்ட நீங்க இப்படி பண்ணீங்களா, நீங்க இப்படி சொன்னீங்களா, இந்த மாதிரிலாம் வந்து கேட்டீங்க அப்படின்னாலோ, இல்ல உங்க மனைவி கிட்ட நீங்க கேக்குறீங்க அப்படின்னாலோ அது வந்து பெரிய அளவு பிரச்சனையா போயிடும். அதனால எந்த ஒரு விஷயம் உங்க காதுக்கு வருது அப்படின்னாலும் அதை வந்து யோசிச்சு என்னோட ஃபேமிலி மெம்பர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க எப்படி முடிவு எடுக்கணுமோ பண்ணுங்க. மொத்தத்துல நீங்க வந்து எமோஷ்னலி உங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல ஆமா உடனே கேட்டுரு, உடனே முடிவெடுத்துரு இப்படின்ற மாதிரி யாராவது வந்து தூண்டுவாங்க. ஸோ அது எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து ரொம்ப நிதானமா நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னாலே பெரிய அளவு பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடையாது. ரொம்ப நாளா வரவேண்டிய பணம், நான் வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன், அதுல இருந்து எனக்கு வர வேண்டிய காசு வந்து ரொம்ப நாள் நின்றுட்டு இருக்கு, இந்த மாதிரி ரொம்ப நாளா வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல பணம் வந்து நின்றுட்டு இருக்கு அப்படின்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது. இன்சூரன்ஸ் போட்ட காசு வந்து இந்த காலகட்டத்துல சீக்கிரமா உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பண வரவு அப்படின்றது வந்து நிச்சயமா உங்களுக்கு இருக்குங்க. ஹெல்த்ல வந்து ரொம்ப கவனமா இருந்தே ஆகணும். ஏதாவது வந்து ஒரு அறுவை சிகிச்சை பண்றது, இல்ல ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு பெரிய அளவுல உடல் உபாதைகளை வந்து உங்களுக்கு கொடுக்கறது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றது உங்க ஜாதகப்படி நீங்க இன்னும் மற்ற கிரகங்கள்லாம் எங்கே இருக்கு, ஹெல்த் வந்து ஓகே தானா இருக்கு அப்படின்னு பாத்துக்கோங்க. இருந்தாலும் இது பொது பலன்ல பார்க்கும்போது ஹெல்த் வந்து கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் அந்த மாதிரி இருக்கு. பொதுவா வந்து நமக்கு வந்து உடல் தான் முதல்ல முக்கியம். நீங்க வந்து ரொம்ப எவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, எவ்வளவுதான் சம்பாதிக்கிறதுக்காக நீங்க ஓடுறீங்க அப்படின்னாலும் அந்த சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்களா, அதனால கொஞ்சம் ஹெல்த்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் உங்களோட எதிர்காலத்துக்கு. அதனால அதை கண்டிப்பா பண்ணுங்க. இந்த வண்டி ஓட்டிட்டு போறது அப்படிங்கும்போது கொஞ்சம் இந்த ஏதாவது சிக்னல் போட்டிருக்காங்கன்னா பரவாயில்ல, சரி போயிடலாம் போயிடலாம், ரொம்ப அவசரம், யாருமே இல்லை, இந்த மாதிரிலாம் வந்து பார்க்காம சில பேர்லாம் போவாங்க பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி கடகராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான ஒரு பின் விளைவுகள் அப்படிங்கிறது நிச்சயமா வரும். ஸோ போக்குவரத்து விதிமுறைகளை வந்து கண்டிப்பா நல்லபடியா வந்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய லைஃப்ல வந்து நீங்க ஒரு அடுத்த 1.5 வருஷம் நீங்க எப்பவுமே ஃபாலோ பண்றது நல்லதுதான். குறிப்பா இந்த அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இன்னும் சில பேர்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து நீங்க மத்தவங்களை ஏமாத்துவீங்கன்னு சொல்லல, ஆனா மத்தவங்களோட அறியாமையை பயன்படுத்தி சில நேரத்துல சரி ஓகே நமக்கு இந்த காரியம் முடிஞ்சிருச்சுல அப்படின்ற மாதிரி மத்தவங்களுடைய சூழ்நிலையை வந்து இவங்க சில நேரத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஸோ நீங்க வந்து இதுவரை யாரையாவது வந்து ஏமாத்தி இருக்கிறீங்க, யாராவது ஒருத்தர் உங்க மனசுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நீங்க யாரையாவது வந்து ஒரு சில வகையில நீங்க ஏமாத்திருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பிராயச்சித்தத்தை வந்து நீங்களே தேடிக்கிறீங்க அப்படின்னா அதோடைய தண்டனை வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அதிகமான தண்டனை வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எவ்வளோ தூரம் இந்த 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுவால உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் லாபம் கிடைக்குமோ அதே போல பெரிய பெரிய ஆசைகளை வந்து உங்களுக்கு உருவாக்கி பெரிய பெரிய கடன்ல போய் வந்து உங்களை மாட்ட வச்சிருவார். நான் இப்பதான் வீடு கட்டிட்டு இருக்கிறேன், இன்னும் வந்து ஒரு டாப் அப் பண்ணிட்டு ஒரு 10 லட்சத்தை வந்து நான் அதிகமாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு லக்ஸுரியா நம்மளோட இது வந்து இருக்கணும், நம்மளை வந்து எல்லாருமே திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். அதுல இருந்து நீங்க தான் உங்களை வந்து காப்பாத்திக்கணும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இது ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகி தான் எப்பவுமே வாழ்க்கை இருக்குங்க. இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் சார்ந்த கவனம் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இது போக உங்களுடைய ஜாதக கட்டத்துல இந்த 8ஆம் இடத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருக்குதா, உங்களுடைய 2ஆம் இடத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அது சார்ந்த பிரச்சனைகளும் வர்றது, அது சார்ந்த ஒரு தீர்வுகள் கிடைக்கிறது அப்படின்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.